ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் B.Ed second இயரில் ஃபோர்த்து செமஸ்டரில் ஃபஸ்ட்டு வர்ற சப்ஜெக்டு இதுதான், gender school and Society. இந்த சப்ஜெக்டில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது செகண்ட் யூனிட்டு நம்ம பார்க்க போகிறோம். ஏற்கனவே ஃபஸ்ட்டு யூனிட்டு நம்ம பார்த்து முடிச்சிட்டோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது செகண்ட் யூனிட் பார்க்க போகிறோம். இந்த செகண்ட் யூனிட்டில் என்னெல்லாம் பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். இன்ட்ரோ, இதில் ஃபஸ்ட்டு யூனிட்டில் நம்ம என்ன பார்த்தோன்றதை இன்ட்ரோ கொடுத்துட்டு அடுத்து செகண்ட் யூனிட்டு என்ன பார்க்க போகிறோன்றத சொல்லியிருக்கு. ஃபஸ்ட் யூனிட்டில் நம்ம என்ன பார்த்தோம்? ஜெண்டர் அப்படின்னா என்ன, செக்ஸ் அப்படின்னா என்ன, இந்த ஜெண்டருக்கும் செக்ஸ்க்கும் என்ன டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படின்றத பற்றி பார்த்தோம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஒவ்வொரு மனிதனுக்கும் நம்மளுடைய சமுதாயத்தில் என்ன பொறுப்புகள் இருக்குது, அவன் என்னெல்லாம் செய்யணும், என்ன நம்மளோட சமுதாயம் நம்மக்கிட்ட இருந்து எதிர்பார்க்குது, இதை பற்றியெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். அதோட இதில் பாலினம் சார்ந்த தன் அடையாளம் பற்றி நம்ம பேச இருக்கிறோம். ஒருத்தரை சமூக இயல்பினராக மாற்றணும் அப்படின்னா அவனுக்கு என்னெல்லாம் பிரச்சனைகள் இருக்குது, சமுதாயத்தில் அவன் எப்படி வந்து செயல்படணும், இதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். பாலின தன் அடையாளம் அப்படின்னா என்ன? எந்த ஒரு டாப்பிக்கை பார்த்தாலும் படித்தாலும் அந்த டாப்பிக்குடைய அர்த்தம் என்ன அப்படின்றத நம்ம முதல்ல பார்த்துடணும். பாலின தன் அடையாளம் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது, ஒருத்தர் தன்னை ஆணாவோ அல்லது பெண்ணாவோ அல்லது இரண்டும் இல்லாமல் இருக்காங்கல்ல டிரான்ஸ்ஜெண்டர், இவங்களாவோ இருக்கும் பொழுது அவங்க வந்து இந்த சமுதாயத்தில் என்ன பண்ணணும் அப்படின்றது, அவ எப்படி வந்து தன்னை ப்ரொஜெக்ட் பண்ணிக்கணும். இப்போ ஆணாக இருந்தால் எந்த மாதிரி இருக்கணும் சொசைட்டியில், பெண்ணாக இருந்தால் எப்படி இருக்கணும், அவங்களுடைய ஹார்மோன்களுடைய சேஞ்சஸ், இப்போ ஆணா பெண்ணாக இருக்கிறது, இரண்டும் இல்லாத டிரான்ஸ்ஜெண்டராக இருக்கிறது என்ன ரீசன் அப்படின்னா, உடலுக்குள்ளே இருக்கிற ஹார்மோன்களுடைய மாற்றங்களால் தான் இந்த மாதிரி ஆண் பெண் அப்படின்ற வித்தியாசத்தை நம்ம வந்து கண்டுபிடிக்கிறோம். இப்போது இந்த ஆணுடைய பங்கு என்ன, பெண்ணுடைய பங்கு என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். பாலின தன்னுடைய அடையாளம் அப்படி எப்படி வந்து அதை வெளிப்படுத்துகிறாங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது, நான் வந்து ஆண் தான், நான் வந்து பெண் தான் அப்படின்னு வெளிப்படுத்துகிற விதம் அவங்களுடைய ஆடைகள் மற்றும் அவங்க செய்யக்கூடிய வேலைகள், இதை பேஸ் பண்ணி தான் நான் வந்து பெண் தான், நான் வந்து ஆண் தான் அப்படிங்கிறது ஒவ்வொரு மனிதனும் இந்த சொசைட்டிக்கு வந்து வெளிப்படுத்துகிறாங்க. பெரும்பாலான சமுதாயத்தில் ஆண் மற்றும் பெண் அப்படிங்கிற ரெண்டு பிரிவுகள் இருக்கும் பொழுது அவங்களுடைய உடை மாறி இருக்கும். இப்போ ஆண் அப்படின்னா அவங்களுடைய வேட்டி சட்டை அந்த மாதிரி, அதுக்கப்புறமா வந்து லுங்கி கட்டுறது, இந்த மாதிரி அவங்களுடைய ஆடைகள் மாறி இருக்கும். அவங்களுடைய செய்யக்கூடிய வேலைகள் கூட மாறும். ஆண் வந்து செய்யக்கூடிய வேலைகள் அப்படின்னும் பொழுது வயல்வெளியாக இருந்தால் ஏர் ஓட்டுறது, அதுக்கப்புறமா வந்து அண்டை வெட்டுறது. அதே மாதிரி நகர்ப்புறங்களாக இருக்கும் பொழுது அதுக்கேற்ற மாதிரி வேலைகள் செய்கிறது, இது எல்லாமே வந்து மாறும் இல்லையா? ஆண் நான் அப்படின்றது அவனை வந்து அடையாளப்படுத்திக்கிறான். அதே மாதிரி பெண் அப்படின்னும் பொழுது புடவை அணியிறது, பாவாடை சட்டை அணியிறது, இந்த மாதிரி வேலைகள். அதுக்கப்புறம் தொடப்பம் எடுத்து வீடு பெருக்கிறது, சமைக்கிறது, இந்த மாதிரி வேலைகள் எல்லாமே பெண் செய்யக்கூடிய வேலை. நகர்ப்புறத்தில் ஆண் செய்யக்கூடியது கடைக்கு போயிட்டு அம்மா என்ன சொல்கிறாங்களோ அதை வாங்கிட்டு வர்றது, இது எல்லாமே வந்து செய்வாங்க. அப்போது ஆணுக்குன்னு ஒதுக்கப்பட்ட வேலைகள் ஆண் செய்வதும், பெண்ணுக்குன்னு ஒதுக்கப்பட்ட வேலைகளை பெண் செய்வதும் அவங்கவங்களுடைய பாலினத்தை சார்ந்து அமையும். எல்லா சமூகங்களையுமே சிலர் வந்து உடல் கூறு ரீதியாக ஆண் செய்யக்கூடிய வேலைகள், இப்போ வந்து ஒரு ஆண் குழந்தைய பிறக்கிறான், அந்த ஆண் செய்யக்கூடிய வேலைகள் எதுவுமே அவன் செய்ய மாட்டான். அதே மாதிரி ஆண் உடுத்தக்கூடிய உடைகளும் அவன் விரும்ப மாட்டான். அப்போது ஆப்போசிட் செக்ஷுவலில் அவன் வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பான். பெண் அணியக்கூடிய ஆடைகள் விரும்புவான், பெண் செய்யக்கூடிய வேலைகளை விரும்பி செய்வான். இந்த மாதிரி இருக்கும் பொழுது பால் சம்பந்தப்பட்ட வேறுபாடுகள் அவனுக்குள்ள நடக்கும். அப்போது ஹார்மோன்கள் வந்து அதிகப்படியாக இருக்கும், எந்த பிரிவில் இருக்கோ, அதாவது ஆணுடைய ஹார்மோன்கள் அதிகமாக இருந்தாலோ பெண்ணுடைய ஹார்மோன்கள் அதிகமாக இருந்தாலோ அவனுடைய உள்ளுக்குள்ள மாற்றங்கள் நடக்கும். அப்போது ஒரு ஆண் மகனாக இருக்கிறான், பெண்ணுக்குரிய ஹார்மோன்கள் மாற்றங்கள் நடக்கும் பொழுது அவன் பெண்ணாக நினைக்கிறான். பெண் வந்து எப்படியெல்லாம் தன்னை அலங்காரப்படுத்திப்பாளோ அது மாதிரி அவன் வந்து தன்னை அலங்காரப்படுத்திப்பான். இந்த மாதிரி அவனுடைய நடை, உடை, பாவனை இது எல்லாமே பெண்ணுக்கு ஏற்ற மாதிரி மாறும். இந்த மாதிரி இருக்கிறது நம்ம வந்து என்ன சொல்கிறோம், டிரான்ஜெண்டர், அதாவது மூன்றாவது பாலினம், அல்லிகள், திருநங்கைகள் அப்படின்னு நிறைய பேர் அவங்களுக்கு உண்டு. இந்த மாதிரி நிறைய அவங்களுடைய மாற்றங்கள் அவங்களோட உடலுக்குள்ளே நடக்கும். இதை வந்து ஒரு சிலர் வந்து அந்த ஆண் உறுப்பை அறுவை சிகிச்சை செய்து எடுத்துட்டு ஒரு பெண்ணாகவே மாறக்கூடிய தருணங்களும் இருக்குது. இந்த மாதிரி தன்னுடைய உறுப்புகளை அறுவை சிகிச்சை மூலமாக மாற்றிக்கும் நினைப்பாங்க டிரான்ஸ்ஜெண்டராக இருக்கிறவங்க. ஏன்னா முழுக்க முழுக்க தன்னை வந்து பெண்ணாகவே பாவிப்பாங்க, முழுக்க முழுக்க தன்னை ஆணாகவே மாற்றிப்பாங்க. இந்த மாதிரி இயல்புகள் இருக்கும்.
அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி இருக்கிறவங்க அவங்களுடைய உடல் கூறு, பண்பாட்டு மரபுகள், சமூக நிலைகளுக்கு உட்படாதவங்க, விசித்திரமானவங்களாக இருப்பாங்க. இவங்க தம்மை வானவில் மக்கள் அப்படின்னு அழைக்கிறத விரும்புவாங்க. சிலர் வந்து அலிகள் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, டிரான்ஜெண்டர் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, இதை சொல்கிறத விட அவங்கள என்ன சொல்லி அழைக்கிறத விரும்புகிறாங்க அப்படின்னா வானவில் மக்கள், ரெயின்போ அப்படின்னு சொல்கிறத விரும்புகிறாங்க. இவங்க எந்த மாதிரி இருப்பாங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது லெஸ்பியன்ஸ் அப்படின்னா ஓரின சேர்க்கையை விரும்புகிற பெண்கள், அதாவது இரண்டு பெண்கள் ஒன்றாக இருக்கிறத விரும்புவாங்க, அதை வந்து லெஸ்பியன்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். கே அப்படின்னா ஓரின சேர்க்கையாளர்கள், ஆண் அல்லது பெண் இந்த மாதிரி இருக்கிறவங்க. ஆண் ஆணுடனோ பெண் பெண்ணுடனோ இருக்கிறது. பிஸ்லெக்சுவல் அப்படின்னா ரெண்டு பாலருக்குமே உரிய உறுப்புகளை கொண்டவங்க, ஆண் உறுப்புகள் பெண் உறுப்புகள் இருக்கிறவங்க. அடுத்து டிரான்ஸ்ஜெண்டர், மூன்றாவது பாலினத்தவங்க அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, இவங்க. இந்த மாதிரி பால் பற்றின விருப்புரிமைகள், அதாவது செக்ஷுவல் ஃப்ரீ ரெஃபரன்சஸ் பல நாடுகளில் சட்ட அங்கீகாரம் பெற்று வருது. அதாவது இருக்கலாம் அந்த மாதிரி. இப்போது டிரான்ஸ்ஜெண்டராகவோ இல்லை கேவாவோ லெஸ்பியன்ஸாவோ அவங்கவுங்களுடைய விருப்பத்தின்படி எப்படி வேணாலும் இருக்கலாம் அப்படின்னு நிறைய நாடுகள் அவங்கவுங்களுடைய விருப்பத்துக்கு அங்கீகாரம் கொடுக்குது. ஆனால் ஒரு சில நாடுகள் வந்து கொடுக்கறது இல்லை. ஆனால் ஒவ்வொருத்தருமே டிரான்ஸ்ஜெண்டராக இருக்கிறவங்களோ இல்லை மாற்று மூலம் விரும்புகிறவங்களோ அவங்க தொடர்ந்து அவங்களுடைய உரிமையை நிலைநாட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு சமுதாயத்தில் நிறைய போராடிட்டு தான் வராங்க. ஆனால் மற்றவங்களுடைய பார்வைக்கு அவங்க போராடுறது தவறாகவே தெரியுது. பாலின தன் அடையாளத்தை உருவாக்குறதுல செல்வாக்குடைய சமூக காரணிகள் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது, பொதுவாகவே 3 வயசுலேருந்து 5 வயசுக்குள்ள குழந்தை தன்னுடைய பாலின தன்னுடைய அடையாளத்தை உணர தொடங்குது. தான் வந்து ஆண் குழந்தை தான், பெண் குழந்தை தான் அப்படிங்கிற ஒரு அடையாளம் எப்போ வருது அப்படின்னா 3 வயசுலேருந்து 5 வயசுக்குள்ளே வந்துடுது. குழந்தையுடைய பாலின தன் அடையாளத்தை உருவாக்குறதுல செல்வாக்கு செலுத்துகிற சமூக காரணிகள் முக்கியமானது. அது என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது தன்னுடைய குடும்பம். குடும்பத்தில் இருக்கிறவங்க நீ வந்து பெண் தான், நீ வந்து ஆண் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து உணர வைக்கிறது. அடுத்து குழந்தை மீதான தன்னுடைய செல்வாக்கை செலுத்துகிற நபர்கள், அவங்க வந்து உடன்பிறப்புகளாக இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம், தன்னுடைய உறவினர்களாக இருக்கலாம், அப்படி இல்லைன்னா தன்னை சுற்றி இருக்கிற நெய்பர்ஸாக இருக்கலாம். இவங்க வந்து நீ பெண் குழந்தை தான், நீ ஆண் குழந்தை தான் அப்படின்னு வலியுறுத்துறது. மக்கள் தொடர்பு ஊடகங்கள் இது எல்லாமே, அதாவது மீடியா மூலமாக பார்க்குறாங்க இல்லையா, ஒரு பெண் குழந்தை எப்படி இருக்குது அப்படின்னு இன்னொரு பெண் குழந்தை பார்க்கும்பொழுது அதே மாதிரி தானும் இருக்கணும்னு நினைக்கிறது, அதே மாதிரி ஆணும் தானும் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறது. இந்த மாதிரி அவங்களுடைய உடல் அமைப்புக்கு ஏற்ற மாதிரி அவங்களுடைய ஆக்டிவிட்டியும் மாறும். குழந்தையுடைய தாய்மொழியும் அதுக்கு ஆண் தன்மை பெண் தன்மைகளுடைய இயல்புகளை கற்பித்து கொடுக்கும். ஏன்னா ஒரு தாய்மொழி பேசும்பொழுது அவங்களுடைய கலாச்சாரத்தின்படி அவங்களுடைய மதப்படி ஒரு குழந்தை எப்படி இருக்கணுமோ அது மாதிரி இருக்கணும் அப்படின்னு அந்த குழந்தை தானாகவே உணர்ந்துக்கிற ஒரு தருணம் இருக்கும். அதாவது பாலினத்தோடு தொடர்புபடுத்துகிற நடத்தைகளை உற்று நோக்கி, அதாவது அப்சர்வ் பண்ணி தன்னுடைய சுற்றியும் இருக்கிற பெண் பிள்ளைகள் எப்படி நடக்கிறாங்களோ அதே மாதிரி தானும் நடந்துக்கணும் அப்படிங்கிறது, அதை ஃபாலோ பண்ணுறது, மற்றவங்க நம்மளை வந்து பாராட்டும் பொழுது அதற்கு வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறது, அப்படி இல்லை அப்படின்னா அதுக்கு ஆப்போசிட்டாக நடந்துக்கும் பொழுது அதுக்கான தண்டனை கொடுக்கறது, இது எல்லாமே சமுதாயத்தில் நடக்கிறதுனால தன்னுடைய அடையாளத்தை ஏற்ப நடந்துக்கணும் அப்படின்னு ஒவ்வொரு குழந்தையும் நினைக்குது. பாலின தன் அடையாள வளர்ச்சி என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது, பாலின தன் அடையாள வளர்ச்சியில் கோல்பர்க் அப்படிங்கிற உளவியல் அறிஞர் வந்து 2 வகையாக சொல்கிறாரு. என்ன அப்படின்னா, மாற்ற இயலாத பாலின தன்னுடைய அடையாளம். ஒரு குழந்தை தன்னை வந்து பெண்ணாகவோ ஆணாகவோ எல்லாருமே வந்து அழைக்கிறத கேட்குது. இது வந்து எந்த வயசில் அந்த குழந்தைக்கு தெரியும் அப்படின்னு பார்க்கும்பொழுது 3 வயசில் உணர ஆரம்பிக்குது, தன்னுடைய அடையாளத்தை புரிஞ்சுக்குது. தான் வந்து ஆண் தான், தான் வந்து பெண் தான் அப்படிங்கிற ஒரு அடையாளம் 3 வயசுக்குள்ளே ஒரு குழந்தைக்கு வந்துடுது. பாலினத்தன்மை, பாலின நிலைத்தன்மை அப்படிங்கிறது 4 வயசாகும் பொழுது இந்த மாதிரியான பாலின குறியீடுகள், அதாவது ஜெண்டர் லேபிள்ஸ் மற்றவங்களுக்கு பொருந்துறத தெரியுது. குழந்தைகள் தன்னுடைய தோற்றத்திலும் வயசுலும் வளர்ந்துட்டா கூட தன்னுடைய பாலின அடையாளம் மாறாது அப்படின்னு நினைக்கிறாங்க. தான் வந்து ஆண் தான், தான் வந்து பெண் தான் அப்படிங்கிற அடையாளம் என்றும் மாறாது, அதே மாதிரி தான் இருக்கும் அப்படின்ற ஒரு எண்ணம் ஒவ்வொரு குழந்தைகிட்டையும் இருக்குது. பாலினம் சார்ந்த சமூக நெறிகள் என்ன, ஜெண்டர் ரிலேஷன்ஸ் சோஷியல் நார்ம்ஸ் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்துடலாம். ஆண்களுடைய பண்பு, பெண்களுடைய பண்பு அப்படிங்கிறது ஒரு சமுதாயத்தில் இணைஞ்சிட்டு வருது. காலங்காலமாக ஒரு பெண் இப்படி தான் இருக்கணும், ஒரு ஆண் இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நடைமுறையில் இருந்துட்டு வருது. இதை வந்து மார்கரெட் மீட் அப்படிங்கிற அறிஞர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த மாதிரியான சமூக நெறிகளை எல்லாருமே பின்பற்றணும் அப்படின்னும், ஆண் ஆணாகவும் பெண் பெண்ணாகவும் நடந்துக்கணும் அப்படின்னும் எதிர்பார்க்கப்படுது இந்த சமுதாயம். சமூக நடைமுறைகளையும் மரபுகளும் சட்டத்தை விட வலிமை வந்தது. ஏன்னா ஒரு பெண் இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு காலங்காலமாக இருந்துட்டு வர்றது நியதி. அம்மாவை பார்த்து குழந்தை கற்றுக்குது இல்லையா? அந்த மாதிரி ஒரு பெண் இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தருமே வந்து சொல்லிட்டு வராங்க. பெண் பாலினத்தவர்கிட்ட சமூகம் எதிர்பார்க்கறது என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது, பெற்றோர்களுக்கு பணிஞ்சு நடங்கிறது. அதாவது ஒரு அம்மா அப்பாவுக்கு ஆண் பையனை விட பெண் பிள்ளை வந்து ஒபீடியண்ட்டாக நடந்துப்பாங்க. சொல்கிறத அப்படியே வந்து செய்வாங்க. அம்மா எங்கேயும் போகக்கூடாதுன்னா போக மாட்டாங்க. அந்த மாதிரி அவங்களுடைய பேரண்ட்ஸ்க்கு பயந்து ரெஸ்பெக்ட் கொடுத்து நடந்துப்பாங்க. அதே மாதிரி வீட்டில் இருக்கிற வேலைகளில் அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. படிப்பாங்க. பெண்கள் வந்து ஆண் பிள்ளைகளை விட நல்லா படிக்கிறாங்க. அதே மாதிரி அழகு, அவங்க வந்து நாணத்தால் வெட்கப்படுறது கூட ஒரு அழகு தான். அடக்கமாக இருக்கிறது, பொறுமையாக இருக்கிறது, இது எல்லாமே பெண் பிள்ளைகள்கிட்ட இருக்கும். நிறைய கற்றுப்பாங்க. அதாவது க்ரியேட்டிவிட்டியாக செய்கிறதுக்கு கற்றுப்பாங்க பெண்கள். ஆண்களுக்கு வந்து அந்த அளவுக்கு க்ரியேட்டிவிட்டி வராது. பெண்கள் வந்து அதிகமான அளவுக்கு க்ரியேட்டிவிட்டி இருக்கும். சின்ன வயசுலேருந்து நம்ம பெண் பிள்ளைகள்கிட்ட பார்க்கும்பொழுது அது தெரியும். அதே மாதிரி மரபு வழி தவறாமல் இருக்கிறது, ட்ரெடிஷ்னலாக இவங்க இப்படி தான் அப்படிங்கிற அந்த வழிக்குள்ளே நடந்துக்கிறது, அதை மாறாமல் இருக்கிறது. அடுத்து பெண்கிட்ட இருக்கிற சமூகம் எதிர்பார்க்கறது என்ன அப்படின்னு நல்ல நடத்தை. ஒரு பெண்ணை எப்படி இருக்கணும் அப்படின்றதுக்கான ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸோடு நடந்துக்கிறது. அதே மாதிரி ஒரு பெண் திருமணமாகி போயிட்டா அவங்களுடைய புகுந்த வீட்டில் இருக்காங்கல்ல, இவங்களுடைய சுமூகமாக நடந்துக்கிறது, நல்லா அவங்களுடைய குழந்தைகளை நல்லா வளர்க்குறது. அதே மாதிரி தன்னுடைய வீட்டுக்கு யார் வந்தாலும் கவனிக்கிறது. இது எல்லாமே பெண்கள் கிட்ட இருக்கணும் அப்படின்னு இந்த சமுதாயம் நினைக்குது. பெண் பாலித்தார்கிட்ட விரும்பாது, அதாவது ஒரு பெண்கள் கிட்ட விரும்பாதது என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது ஆடை அலங்காரங்களில் அதிகமான ஈடுபாடு. அதாவது நம்மளுடைய அலங்காரம் ஆடைகள் இருக்க வேண்டியது தான், அதுக்காக ஓவராக வந்து இருக்கக்கூடாது, ரொம்ப பேசக்கூடாது, வளவலன்னு தேவையில்லாமல் பேசக்கூடாது. அதே மாதிரி அடுத்தவங்களுடைய கதையை வந்து கேட்கறதுக்குல நிறைய பொதுவாகவே அடுத்தவங்களுடைய கதையை கேட்கறதுல நம்ம இன்ட்ரெஸ்ட் ஜாஸ்தி இல்லை, அந்த மாதிரி இருக்கக்கூடாது. அதே மாதிரி அகால வேலைகள் அப்படின்னா டைம் இப்போ மார்னிங் 6 to evening 6க்குள்ளே நம்ம எங்கே வேணாலும் போயிட்டு வந்துடலாம். ஆனால் லேட் நைட் 11 மணி, 12 மணி, 1 மணி இந்த மாதிரி நேரத்தில் நம்ம வெளியில் போகிறத அவாய்ட் பண்ணிக்கணும். வீட்டுக்கு தாமதமாக திரும்பி வர்றது, லேட்டாக வெளியில் போயிட்டு வந்தோன்னா டைமே இல்லாமல் வர்றது, லேட் லேட்டாக அந்த மாதிரி. மாற்று பாலர்கள்கிட்ட நட்பு கொள்வது, அதாவது ஆண் ஆணிடமோ பெண் பெண்ணிடமோ இல்லாமல் ஒரு பெண் ஆணிடம் அதிகமான அளவு நட்பு கொள்வது, தேவையில்லாமல் டைம் பாஸ் பண்ணுறது, காலம் பொன்னானது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதையும் தாண்டி தேவையில்லாத வேலைகளில் அதிகமாக ஈடுபடுறது, டைமை வந்து வேஸ்ட் பண்ணுறது. இந்த மாதிரி சமூகமானது வெவ்வேறான அளவுகோல்களை ரெண்டு பாலினத்தவர்கிட்டையுமே வந்து இருக்கணும், நல்ல நடத்தைகள் இருக்கணும், சொசைட்டிக்கு ஏற்ற மாதிரி நடந்துக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்குது. குறிப்பாக சொல்லணும்னா குடும்ப பொறுப்புகள் எல்லாமே ரெண்டு பேருக்குமே சரிசமமாக பங்கேற்றுக்கணும் அப்படின்னு இருக்கணும் அப்படின்னு பாரதியார் சொல்கிறாரு. இதுதான் வந்து ஒரு பாடல் மூலமாக அவர் என்ன சொல்கிறாருன்னா, கற்பு நிலையென்று சொல்ல வந்தார் இரு கட்சிக்கும் அதை பொதுவில் வைப்போம், வற்புறுத்தி பெண்மை கட்டி கொடுக்கும் வழக்கத்தை தள்ளி மிதித்திடுவோம். அதாவது ஒரு பெண்ணுக்கு விருப்பம் இல்லாமையே அவளுக்கு வந்து திருமணம் நடக்குது, நிறைய வீடுகளை நம்ம பார்க்குறோம்ல. அந்த மாதிரி இல்லாமல் ஒரு பெண் விருப்பப்பட்டாதான் எதுவுமே நடக்கணும் அப்படிங்கன்னு இந்த இடத்துல பாரதியார் சொல்லியிருக்காரு. ஒரு பெண்கிட்ட சமூகம் என்னெல்லாம் எதிர்பார்க்குது அப்படின்னு நம்ம இப்போ பார்த்தோம் இல்லையா, அதே மாதிரி ஒரு ஆண்கிட்ட சமுதாயம் என்ன எதிர்பார்க்குது அப்படின்றத பார்த்துடலாம். ரொம்ப துணிச்சலாக இருக்கணும், கோழையாக இல்லாமல் பயப்படாமல் எதுவாக இருந்தாலும் ஃபேஸ் பண்ணணும். அந்த திறன் வந்து ஒவ்வொரு ஆண்கிட்டையும் இருக்கணும் அப்படின்னு நம்மளுடைய சமுதாயம் எதிர்பார்க்குது. அதே மாதிரி செயலாற்றும் திறன், அதாவது தைரியமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறது மட்டும் இல்லாமல் அதுக்கு என்ன பண்ணணும், என்ன செய்யணும், அதை வந்து செயல்படுத்துகிற திறனும் இருக்கணும். அவங்கவுங்களுடைய அப்பாவுக்கு இப்போது எப்படி ஒரு பெண் பிள்ளை அவங்களுடைய அம்மாவுக்கு சமையல் செய்கிறதுல, வீடு நிர்வாகம் பண்ணுறதுல உதவி செய்தோ, அந்த மாதிரி ஒவ்வொரு ஆண் மகனும் அவங்களுடைய அப்பாவுக்கு உதவியாக இருக்கணும். அதே மாதிரி நல்லா படிக்கணும், அவங்களுடைய ஆக்டிவிட்டீஸில் சிறப்பாக இருக்கணும், ஒரு ஃபேமிலியை வந்து ரன் பண்ணுற மாதிரி பொறுப்பாக பார்த்துக்கணும், அவங்களுடைய பேரண்ட்ஸை வந்து பார்த்துக்கணும், குடும்ப பொறுப்புகளை வந்து ஏற்றுக்கணும், நிறைய சம்பாதிக்கணும். அது வந்து அந்தந்த சம்பாதிக்கிற பணத்தை அந்தந்த நேரத்துக்கு செலவு பண்ணுறதை விட்டுட்டு தன்னுடைய எதிர்காலத்துக்காக சேமிக்கணும். அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஸ்கில் இருக்கணும், நல்ல நடத்தை இருக்கணும், தன்னுடைய ஃபேமிலியோட அட்டாச்மெண்ட்டாக இருக்கணும். இது எல்லாமே வந்து நம்மளுடைய சமுதாயம் ஒவ்வொரு ஆண்மகன்கிட்ட எதிர்பார்க்குது. ஆண்மகன் கிட்ட எதை வந்து சமுதாயம் விரும்பலை அப்படின்னு பார்க்கும்பொழுது சோம்பேறித்தனமாக இருக்கிறத விரும்பாது. எப்பவுமே வந்து தூங்கிக்கிட்டே இருக்கிறதோ, இல்லை படுத்துக்கிட்டே இருக்கிறதோ, இல்லை தேவையில்லாமல் ஊர் சுற்றுறதோ, டைம் வேஸ்ட் பண்ணுறது, இதெல்லாமே வந்து நம்மளுடைய சொசைட்டி ஒவ்வொரு ஆண் மகன்கிட்ட விரும்பாதது. அதே மாதிரி சோம்பேறித்தனமாக இருக்கக்கூடாது, கெட்ட பழக்கங்கள் இருக்கக்கூடாது. ஒரு ஆண்னா சிகரெட் பிடிக்கணும், தண்ணி அடிக்கணும், பொண்ணுங்களோட சுற்றணும் அப்படின்னு எந்த ஒரு ரூலும் கிடையாது. இது எல்லாமே தவிர்த்துட்டு, இது எல்லாமே சமுதாயம் விரும்பாதது. இதை தவிர்த்துட்டு ஒரு நல்ல பழக்கத்தோட ஒவ்வொரு ஆணும் இருக்கணும். பெற்றோர்கள், டீச்சர்ஸு, அப்புறம் பேரண்ட்ஸு, அதுக்கப்புறம் உறவினர்கள், இவங்க எல்லாருமே மதித்து நடக்கணும். மதிக்காமல் ஊர் சுற்றுறது யாருமே விரும்புறதில்ல. அதே மாதிரி கல்வியிலையும் வேலையிலையும் நாட்டம் இல்லாமல் இருப்பாங்க ஒரு சிலர். படிப்பாங்க, நல்லா படிச்சிருப்பாங்க, வேலைக்கு போக மாட்டாங்க, நல்லா சம்பாதிக்க மாட்டாங்க. இந்த மாதிரி ஆளுங்களை நம்மளுடைய சமுதாயம் விரும்பாது. அதே மாதிரி ஒழுக்கக்கேடோடு இருக்காங்கல்ல, அந்த மாதிரி இருக்கிறவங்களையும் விரும்புறதில்ல. வீண் பொழுதுபோக்குறது, தேவையில்லாமல் டைம், காலம் பொன் போன்றது அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, அந்த காலத்தை அதோட நேரத்தை அதுக்கேற்ற மாதிரி செலவு பண்ணாமல் இருக்கிறத விரும்பாது. சமுதாயம் வேறு என்ன விரும்பலை அப்படின்னு பார்க்கும் பொழுது கூடா நட்பு. அதாவது உன்னுடைய நண்பன் யார், நான் உன்னை பற்றி சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி உன்னுடைய நட்பு வந்து தரமாக இருக்கணும். அப்படி தரமில்லாத நட்போடு நீ சேரணும் அப்படின்னா உன்னுடைய குணாதிசயங்கள் கூட மற்றவங்க யாரும் விரும்ப மாட்டாங்க. குடும்பத்தாரை வந்து புறக்கணித்தல், ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து அவாய்ட் பண்ணுறது, அவங்களுக்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் இல்லாமல் மற்றவங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறது, இதையும் வந்து யாரும் விரும்ப மாட்டாங்க. பயனற்ற வாழ்வை வாழ்தல். அதாவது நம்மளுடைய வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் இருக்கணும்ல, அது இல்லாமல் நம்ம எதுக்கு தான் வாழ்கிறோன்றது தெரியாமல் ஒரு வாழ்க்கையை நம்ம வாழ்வோம் இல்லையா, இதை வந்து விரும்புறது யாருமே கிடையாது. இது எல்லாமே ஒரு ஆண் மகன்கிட்ட இருந்து சமுதாயம் விரும்பாமல் இருக்கிறது. அடுத்து பார்ட் வந்து சமூக இயல்பினராக்குதல் அல்லது சமூக நெறிப்படுத்துதல், சோஷியலைசேஷன். இதில் அந்த செகண்டு யூனிட்டில் செகண்ட் பார்ட்டு நாளைக்கு கிளாஸில் பார்க்கலாம்.